வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் திரும்பும் வரை இஸ்ரேல் இராணுவம் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடனான போரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் தலைமை தளபதி எர்ச்சி ஹலேவி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருவதுடன் இஸ்ரேலும் பதிலுக்கு லெபனானில் கடும் தாக்குதலை நடத்தி வருகிறது. தற்போது இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து போரை நீடித்து வருவதுடன் கடந்த 3 மாதங்களாக லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் 3300க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் லெபனானில் இருந்து இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துவதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் எனவும் லெபனான் பிரதமர் ஈரானிடம் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஈரானில் உள்ள ரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சி தளமானது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தகர்க்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க உயர்மட்ட அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். குறித்த தாக்குதலானது பார்சின் மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் அணு ஆயுத ஆராய்ச்சி தளத்தில் உள்ள டேல்கான் ஆராய்ச்சி கூடத்தில் கடந்த மாதம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது 1000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய அடிட் ஸ்டெல்த் ஃபைட்டர் விமானங்கள் 2000 கிலோமீட்டர்கள் பயணித்து ஈரான் வான்பரப்புக்குள் நுழைந்து 3 கட்டங்களாக தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதலால் தங்களுக்கு அதிக பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என ஈரான் தெரிவித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.